Thaiveedu, March இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. விண்வெளியில் செயற்கை நுண்ணறிவு. எழுதியவர் குரு அரவிந்தன். வாசிப்பவர் குமணன் தம்பி. எத்தனையோ ஆண்டு காலமாக விண்வெளி சார்ந்த தேடல்கள் எங்களிடம் இருந்தாலும், அது சார்ந்த சிந்தனைகள் வளர்ந்தாலும், யதார்த்தபூர்வமாக எங்களால் தொடர்ந்தும் இத்துறையில் முன்னேற முடியாமல் இருந்தது. தொழில்நுட்ப வளர்ச்சியின் பலனாக கணினி யுகம் ஆரம்பித்ததனை தொடர்ந்து ஏஐ என்று சொல்லப்படுகின்ற செயற்கை நுண்ணறிவின் செயற்பாடுகளால் விரைவான மாற்றங்கள் ஏற்படத் தொடங்கின. விண்வெளிக்கு செல்லலாம் என்ற நம்பிக்கையை முதன் முதல் ரஷ்யா என்ற ஆசிய நாடு செயல்முறையில் செய்து காட்டிய போது உலகமே அதிசயித்தது. மனித மனங்களில் கற்பனையாக இருந்த இடங்கள் நிஜமாகவே கண்முன்னால் இன்று காட்சிப்படுத்தப்படுவதற்கு இந்த முதல் முயற்சியே காரணமாக அமைந்தது. இது எப்படி சாத்தியமாயிற்று என்று பார்ப்போம். விண்வெளி சார்ந்த பல பரீட்சார்த்த முயற்சிகள் தோல்வியில் முடிந்தாலும் முடியும் என்ற நம்பிக்கைதான் இன்று எங்களை இவ்வளவு தூரம், அதாவது செவ்வாய் கிரகத்தில் விரைவில் கால் பதிக்கும் முயற்சி வரை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது. விண்வெளி என்றால் என்ன என்பதனை பற்றி குறிப்பிடுவதற்கு முன்னர் செயற்கை நுண்ணறிவு என்றால் என்ன என்பது தொடர்பாகவும் இங்கே சுருக்கமாக குறிப்பிட்டு விடுகிறேன். செயற்கை நுண்ணறிவை ஆங்கிலத்தில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ என்று அழைக்கிறார்கள். இந்த தொழில்நுட்பம் இன்று அதிவேகமாக வளர்ந்து வருவதால் எங்கள் நவீன வாழ்க்கையின் பல அம்சங்களை இது மாற்றி வருகிறது. கையடக்க தொலைபேசி முதற்கொண்டு வீடுகளில் பணியாற்றும் ரோபோக்கள், விண்வெளிக்கு செல்லும் ரோபோக்கள் வரை இந்த செயற்கை நுண்ணறிவு பயன்படுத்தப்படுகிறது. உதாரணமாக டெஸ்லா என்ற நிறுவனம் சாலைகளில் தங்கள் கார்களில் சுய ஓட்டுநர் அம்சங்களை இயக்குவதற்காக கணினியின் துணையை பயன்படுத்துகிறது. ஓர் ஓவியத்தை வரைய ஒரு ஓவியருக்கு மூன்று மணி நேரம் எடுக்குமானால் ஏஐ தொழில்நுட்பத்தின் உதவியுடன் மூன்று வினாடிகளில் வரைந்துவிட முடிகிறது. அலெக்சா போன்று கேள்விகளுக்கு விரைவாக பதிலளிக்க முடிகிறது. ஓர் இடத்திற்கு செல்ல வேண்டுமானால் ஏஐ தொழில்நுட்பம் கூகுள் வழிகாட்டி மூலம் உங்களுக்கு இலகுவான பாதையை காட்டுகிறது. இதே போலதான் விண்வெளியில் பறப்பது, வேகமாக மோதவரும் விண்கற்களிலிருந்து எப்படி தப்பிப்பது, தெரியாத ஒரு மாற்று கிரகத்தில் தரை இறங்குவதற்கு வழியமைப்பது, மாற்று கிரகத்தில் எந்த இடத்தில் இறங்குவது போன்ற பல நிகழ்வுகளுக்கு ஏஐ தொழில்நுட்பம் அதிவிரைவாக முடிவெடுப்பதால் பெரிதும் உதவியாக இருக்கிறது. ஆனால் தவறான தகவலை அதற்கு கொடுத்தால் அதன் செய்கைகள் எல்லாமே தவறாகிவிடும் என்ற ஆபத்தும் இதில் அடங்கியிருக்கிறது.
விண்வெளி என்றால் என்ன? இனி விண்வெளி என்றால் என்ன என்பதை முதலில் சுருக்கமாக குறிப்பிடுகிறேன். விண்வெளி பற்றிய தேடல் உள்ளவர்களுக்கான ஆரம்ப தகவல் அடங்கிய கட்டுரை இது என்பதால் அவர்களுக்கு இலகுவாக புரியும்படியாக ஆரம்ப விடயங்களை மட்டுமே எனது இந்த கட்டுரையில் குறிப்பிடுகிறேன். விண்வெளி என்பது பூமியின் வளிமண்டலத்திற்கு அப்பால் இருக்கும் பரந்து விரிந்த பகுதியாகும். அதாவது பூமியின் கடல் மட்டத்தில் இருந்து நூறு கிலோமீட்டர் உயரத்தில் இருந்து தொடங்குகிறது. இந்த செயற்கை கோட்டை கார்மன் கோடு என்று அழைக்கிறார்கள். இந்த விண் விண்வெளியானது மின்காந்த கதிர்வீச்சு, காஸ்மிக் கதிர்கள், நியூட்ரோனோக்கள், காந்த புலங்கள், ஹைட்ரஜன், ஹீலியம், தூசி போன்று பலவற்றை தன்னகத்தை கொண்ட வெற்றிடமாக பிரபஞ்சத்தின் பெரும் பகுதியை கொண்டிருக்கிறது. பிரபஞ்சம் என்றால் என்ன? இப்போது உங்களுக்கு பிரபஞ்சம் என்றால் என்ன என்ற கேள்வி எழலாம். பிரபஞ்சத்தின் தொலைதூரத்தில் தான் எண்ணிக்கையற்ற சூரியனை விட பல மடங்கு பெரிதான கோடிக்கணக்கான நட்சத்திரங்களும் விண்மீன் கூட்டங்களும் இருக்கின்றன. இப்படியான நட்சத்திர கூட்டங்களில் ஒன்றாகத்தான் எங்கள் சூரிய குடும்பமும் இருக்கிறது. உயிரினங்கள் இயற்கை சூழலில் வாழ்வதற்கு ஏற்ற இடமாக சூரிய குடும்பத்தில் இதுவரை கிடைத்த ஆதாரங்களின்படி எங்கள் பூமி மட்டுமே இருப்பதாக தெரிகிறது. நாங்கள் பூமியில் இருப்பதால் அதை தாண்டி வெளியே என்ன நடக்கிறது என்பது எங்களுக்கு தெரியாமலே இருந்தது. சுருங்கச் சொன்னால் இந்த பிரபஞ்சத்தின் பெரும்பகுதி இன்னும் மனிதர்களால் அறியப்படாமலே இருக்கிறது. ஏன் சூரிய குடும்பத்தையே இன்னும் நாங்கள் தெளிவாக அறிந்து கொள்ளவில்லை என்றே சொல்ல வேண்டும். விண்வெளியில் உள்ள கதிர்வீச்சின் ஆபத்து காரணமாக இது சார்ந்த ஆய்வுகளை மேற்கொள்வது எமக்கு பெரும் சவாலாக இருக்கிறது. இந்த தடைகளை எல்லாம் கடந்துதான் இன்று விண்வெளி சார்ந்த மனிதரின் முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இப்படியான ஒரு சூழ்நிலையில்தான் எதை செய்தாலும் மேலை நாடுகளால் தான் முடியும் என்ற நம்பிக்கையை சோவியத் ஒன்றியம் உடைத்து தானே விண்வெளிக்கு செல்லலாம் என்று செய்து காட்டிய போது பலரின் பேசுபொருளாக விண்வெளித்துறை மாறத் தொடங்கியது. அமெரிக்காவின் ரைட் சகோதரர்களின் உதவியால் மனிதர் பறப்பதற்கு முதலில் விமானம் கிடைத்தமை நவீன உலகிற்கு ஒரு வரப்பிரசாதமாகும். அதையும் கடந்து செல்வதற்கு எமக்கு ராக்கெட்டுகள் கிடைத்தன. இந்த ராக்கெட்டுகள் தான் இன்று விண்வெளியில் பல அதிசயங்கள் நடப்பதற்கு காரணமாக இருக்கின்றன. செயற்கை நுண்ணறிவின் வளர்ச்சி காரணமாக ஆய்வாளர்கள் மட்டுமல்ல, பொதுமக்களும் பயணிக்கக்கூடியதாக வெகு விரைவில் விண்கலங்கள் பாவனைக்கு வரலாம் என்பதில் சந்தேகமில்லை.
விண்வெளி பயணங்களை பற்றி இயற்பியல் சார்ந்து குறிப்பிடும்போது புவியீர்ப்பு சக்தி முக்கியமாக கவனத்தில் கொள்ளப்படுகிறது. எங்கள் புவியைச் சுற்றியும் இந்த ஈர்ப்பு புலம் இருக்கிறது. இதன் காரணமாக புவியை நோக்கி அருகே வரும் பிற பொருட்களை தன்னை நோக்கி புவி ஈர்க்கிறது. இதுவே புவியீர்ப்பு எனப்படுகிறது. இவ்வீர்ப்பின் போது புவி அது ஈர்க்கும் பொருள் மீது செயற்படுத்தும் விசையை புவியீர்ப்பு விசை என்று விஞ்ஞானிகள் குறிப்பிடுகின்றார்கள். இவ்விசையின் அளவு புவியின் திணிவிலும் புவியிலிருந்து விசை தொழிற்படும் இடத்தின் தூரத்தையும் பொறுத்து அளவிடப்படுகிறது. பொருட்கள் பூமியின் மீது விழும்போது அவை புவியினை நோக்கி முடுக்கமடைவதை காண்கின்றோம். இத்தாலிய மேதையான கலீலியோதான் முதன் முதலில் புவியை நோக்கி பொருட்கள் விழுவதனை எவ்வாறு அளவிடுவது என்று கண்டுபிடித்தார். நியூட்டன் இரண்டாம் விதிப்படி புற விசை செயற்பட்டால் மட்டுமே ஒரு பொருள் முடுக்கமடையும் என்பதை ஏற்கனவே நாம் அறிந்திருக்கின்றோம். புவியின் அருகே இவ்விசை அனைத்து பொருட்கள் மீதும் ஒரே மாதிரியான முடுக்கத்தை ஏற்படுத்துகிறது. புவிப்பரப்புக்கு அருகே உள்ள பொருளுக்கு புவியின் ஈர்ப்பு புலத்தால் ஏற்படும் முடுக்கமானது ஈர்ப்பு முடுக்கம் எனப்படுகிறது. இதை ஜி என்ற ஆங்கில எழுத்தால் குறியிடுகிறார்கள். புவியின் பூமத்திய ரேகை பகுதியில் அதன் ஈர்ப்பின் முடுக்கம் ஜி சமன் ஒன்பது தசம் எட்டு எம்எஸ் டூ என ஆய்வாளர்கள் கண்டறிந்திருக்கிறார்கள். இதை பற்றிய மேலதிக விவரங்களை பின்பு பார்ப்போம். புவியீர்ப்பு விசை என்பது பொருள் ஒன்றினை புவியை நோக்கி இழுக்கும் விசையாகும். இந்த விசை இருப்பதனால் தான் எங்களால் புவியில் தங்கியிருக்க முடிகிறது. இல்லாவிட்டால் நாங்களும் விண்வெளியில் மிதக்க வேண்டியவர்களாயிருப்போம். இந்த விசையை உடைத்து கொண்டு சென்றால்தான் மேலே விண்வெளிக்கு செல்ல முடியும். இதற்கு ராக்கெட்டின் உந்து சக்தியை உருவாக்க வெப்ப வாயுக்களை பாவிக்க வேண்டும். உந்து சக்தி போதாவிட்டால் மீண்டும் புவி ஈர்ப்புக்குள் அகப்பட்டு ராக்கெட்டுகள் கீழே விழுந்துவிடும். இந்த ஈர்ப்பு விசைக்குள் அகப்படாமல் இருப்பதற்காகத்தான் ராக்கெட்டை குறைந்தபட்சம் நாற்பதாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் ஏவுகின்றார்கள். இதைத்தான் தப்பிக்கும் வேகம் என்று குறிப்பிடுகின்றார்கள். இதனால் தான் ராக்கெட் புவியீர்ப்பு விசைக்கு எதிராக செயற்பட்டு புவியீர்ப்பில் இருந்து தப்பி வெளியே செல்கிறது. விண்வெளித்துறையில் இவற்றையெல்லாம் சரியாக கணிப்பதற்கு செயற்கை நுண்ணறிவு மிகவும் உதவியாக இருக்கிறது. மனிதரால் செய்யப்பட்ட முதலாவது செயற்கைக்கோளான ஸ்புட்னிக் ஒன்று என்ற விண்கலத்தை சோவியத் ஒன்றியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் நான்காம் தேதி ராக்கெட்டின் உத உந்து விசை உதவியுடன் விண்வெளிக்கு அனுப்பியது. இதுவே விண்வெளி நிகழ்வுகளின் முதலாவது அத்திவாரமாகும்.
இதைத் தொடர்ந்து இரண்டாவது செயற்கைக்கோளான ஸ்புட்னிக் இரண்டு லைக்கா என்ற நாயுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் மாதம் மூன்றாம் திகதி விண்வெளியில் பறந்தது. ஆனால் அந்த நாய் மரணமடைந்தது. அதன் மரணம் பற்றிய தெளிவான விவரங்கள் தரப்படவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி சோவியத் ஒன்றியத்தால் ஸ்புட்னிக் ஐந்து என்ற விண்கலத்தில் ஸ்ட்ரெல்கா மற்றும் பெல்கா என்ற நாய்கள் அனுப்பப்பட்டன. விண்வெளியில் பயணம் செய்து உயிருடன் திரும்பிய முதல் உயிரினங்கள் என்ற வரலாற்று பெருமையை அவை பெற்றுக்கொண்டன. நாடுகளுக்கிடையே போட்டிகள் உருவானதால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி முதலாம் தேதி அமெரிக்காவின் முதலாவது செயற்கைக்கோளான எக்ஸ்ப்ளோரர் ஒன்று விண்வெளியில் பறந்தது. இதைத் தொடர்ந்து எதிர்காலமே விண்வெளியில் தங்கியிருப்பதால் விண்வெளிக்கு செல்வதில் ஆர்வமுள்ள சில நாடுகளும் இத்துறையில் ஈடுபாடு காட்டத் தொடங்கின. இதன் பின்னர் பரீட்சார்த்தமாக பல செயற்கைக்கோள்கள் பறக்க விடப்பட்டன. இன்று மனிதர்கள் விண்வெளிக்கு சென்று உயிரோடு திரும்பி வருவதற்கு முதலில் எலி, ஆமை, குரங்கு, நாய் போன்ற உயிரினங்கள் பரீட்சார்த்த பறப்பில் தங்கள் உயிர்களை தியாகம் செய்திருந்ததையும் இச்சந்தர்ப்பத்தில் நாங்கள் நினைவு கூற வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு யூரி ககாரின் என்ற மனிதரை சோவியத் ஒன்றியம் விண்வெளியில் முன்னூற்றி இருபத்தி ஏழு கிலோமீட்டர் உயரத்துக்கு அனுப்பி ஒரு சாதனையை படைத்தது. இதுவே விண்வெளிக்கு சென்ற முதலாவது மனிதர் சாதனையாகும். இதே வருடம் மே மாதம் ஐந்தாம் தேதி விண்வெளி வீரர் அலன் செப்பர்ட் விண்வெளிக்கு சென்ற முதல் அமெரிக்கரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினாறாம் தேதி சோவியத் ஒன்றியம் வெஸ்டாக் ஆறு என்ற விண்கலத்தை ஏவியது. இதில் வலண்டினா தெரஸ்கோவா என்ற பெண்மணி விண்வெளிக்கு அனுப்பப்பட்டார். விண்வெளியை மற்றும் பூமியை சுற்றி வந்த முதல் பெண் இவரே ஆவார். அவர் கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் விண்வெளியில் இருந்தது மட்டுமல்ல, பூமியை நாற்பத்தி எட்டு முறை சுற்றியும் வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு சோவியத் ஒன்றியத்தின் லூனா ஒன்பது என்ற ஆளில்லாத விண்கலம் பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி நிலவில் வெற்றிகரமாக தரையிறங்கியது. இதே வருடம் ஜூன் இரண்டாம் தேதி முதல் அமெரிக்க விண்கலமான சர்வேயர் ஒன்று நிலவில் தரையிறங்கியது. இதன் மூலம் நிலவில் தரையிறங்கியதில் முதலாவது இடத்தை ரஷ்யாவும் இரண்டாவது இடத்தை அமெரிக்காவும் பெற்றுக்கொண்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி சோவியத் விண்கலமான ஜோன் ஐந்து ஏவப்பட்டது. சந்திரனை சுற்றிய பின் பூமிக்கு திரும்பிய முதல் விண்கலம் இதுவாகும். இதில் இரண்டு ஆமைகளும் பயணம் செய்தன.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி அமெரிக்காவின் அப்பல்லோ எயிட் என்ற விண்கலம் விண்வெளி வீரர்களுடன் சந்திரனின் சுற்றுப்பாதையை அடைந்து அதை சுற்றி மீளவும் புவிக்கு திரும்பியது. இதில் பிராங்க் வெர்மன், ஜேம்ஸ் லவல் மற்றும் வில்லியம் ஆண்டர்ஸ் ஆகியோர் பயணித்தனர். ஆனால் இவர்கள் நிலவில் தரையிறங்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபதாம் தேதி அமெரிக்காவின் அப்பல்லோ பதினொன்று என்ற விண்கலத்தில் சென்ற நீல் ஆம்ஸ்ட்ராங் மற்றும் பாஸ் ஆட்ரின் ஆகியோர் சந்திரனில் முதன் முதலில் தரையிறங்கினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு ஜூலை மாதம் முப்பதாம் தேதி முதன் முறையாக மூன் ரோவர் என்ற வாகனம் நிலவில் செலுத்தப்பட்டது. பூமிக்கு வெளியே வேற்று நிலத்திலோடிய முதலாவது வாகனமான மூன் ரோவரின் பெயர் இடம்பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் அப்பல்லோ பதினேழு விண்வெளி வீரர்களுடன் தரையிறங்கி திரும்பவும் பூமிக்கு வந்தது. இதுவே அமெரிக்காவின் ஆறாவது குழு விண்வெளி வீரர்களின் நிலவுக்கான கடைசி பயணமாக இருந்தது. இதுவரை நிலவில் விண்கலங்களின் தரையிறக்கத்தை America, Russia, India, Japan, China ஆகிய ஐந்து நாடுகள் மேற்கொண்டிருக்கின்றன. ஆனாலும் இதுவரை அமெரிக்கா மட்டுமே விண்வெளி வீரர்களை நிலவில் தரையிறக்கி இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டிற்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டிற்கும் இடையே பன்னிரண்டு விண்வெளி வீரர்கள் நிலவில் தரையிறங்கி சாதனை படைத்த போது கடைசியாக யூஜின் செர்னான் என்பவர்தான் தரையிறங்கியிருந்தார். இதுவரை, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை பெண்களுக்கு நிலவில் தரையிறங்க சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. இனிவரும் ஆர்டெமிஸ் இரண்டு திட்டத்தின்படி பெண்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கலாம். இதன்படி கிறிஸ்டினா கோச் என்பவரின் பெயர் பட்டியலில் இருந்தாலும் நடைமுறையில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக அவருக்கு சந்தர்ப்பம் கிடைக்குமா தெரியவில்லை. இதே சமயம் செவ்வாய் கிரகத்தில் முதன் முதலாக ஏப்ரல் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நாசா நிறுவனம் இன்ஜெனிட்டி என்ற ஹெலி ஒன்றை பறக்கவிட்டு சாதனை படைத்திருக்கிறது. இது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க, விண்வெளி நிலையம் ஒன்றை அமைத்து அதில் சில ஆய்வுகளை மேற்கொள்ள சில நாடுகள் முன்வந்தன. இதன் அடிப்படையில் முதல் விண்வெளி நிலையமான சல்யூட் ஒன்று என்ற விண்வெளி நிலையத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி சோவியத் ஒன்றியம் உருவாக்கியிருந்தது. விண்வெளி சார்ந்த வரலாற்றை எடுத்து பார்த்தால் முக்கியமான முதல் நான்கு ஆரம்ப சாதனைகளையும் சோவியத் ஒன்றியமே படைத்திருந்தது. ஆனால் பொருளாதார நெருக்கடி காரணமாகவும் சோவியத் ஒன்றியத்திலிருந்து சில மாகாணங்கள் பிரிந்து சென்றதாலும் இத்துறையில் சோவியத் ஒன்றியம் பின்னடைவை சந்தித்ததால் தற்காலிகமாக விண்வெளி திட்டங்களை ரஷ்யா நிறுத்தி வைத்திருக்கிறது.